Media three six nine செய்திகளுக்காக நான் ஐஸ்வர்யா. இன்றைய அண்மை செய்திகளை பார்ப்போம் வாருங்கள்.
இது மட்டும் இல்லை, இதில் தெளிவாக எழுதியிருக்கு, கிரிவல பாதைக்கு உட்பட்ட அனைத்து பகுதியும் அந்த முப்பத்தி மூணு சென்ட் தவிர மீதி இந்துக்களுக்கு சொந்தம். நான் ஒரு கோவிலுக்கு வர்றேன், ஸ்தல விருட்சத்தை வணங்காம போலாமா?
தலை விருட்சத்தை மட்டும் ஆமா உட்காந்து பாய் அண்ணே.
இதுதான் ஸ்தல விருட்சம். பார்த்து
ஒண்ணுமே இல்லை, இல்லை, என்ன எனக்கு என்ன என்ன ஒரு நிமிஷம் தெரியாம சொல்லுங்க. அதாவது இல்லை இல்லை, அதெல்லாம் யாருமே யாரும் சொல்லலை.
யாரு உங்க கமிஷனர் வந்து ராஜாவை தடுன்னு சொன்னாரா?
எனக்கான கொடுத்த பாதுகாப்புக்காக நான் பேசுறேன், வேற ஒன்றும் தப்பாலாம் நினைக்க வேணாம்.
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்லை,
நீங்க வந்து
இல்ல சேர்த்த நீங்களும் சொல்லுங்க.
நீங்க வேணா அதுக்கு வர வேண்டாம்.
இந்த ஏதாவது சொன்னாங்கன்னு உங்க எடுத்து நம்ம என்ன
ஏன்னா இல்ல இருங்க, இல்ல இல்ல அமைதியா.
தலை விருட்சத்தை அண்ணன் பேசிட்டோம். அண்ணன் பேசிட்டோம்.
முந்தானா நீதிபதி ஜேஆர்எஸ் அவர்கள் அந்த கொடியை கிழட்டணும்னு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அதான் அரசாங்கம் செயல்படுத்தி இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டாமா? இப்ப என்னை பார்க்க விடலைங்கிறது இப்ப மீடியா மூலமா கீழே சொன்னா, நீங்க நிர்வாகம் கலெக்டரும் கமிஷனருமா எதையோ மறைக்கிறீங்க அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா மக்கள்? நான் பார்த்துட்டு ஆமா கேட்டுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்க கேட்டலைன்னா அந்த உண்மையும் சொல்லுவோம்.
ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க.
யாரு கேட்கணும்?
யாரும் நீ கேட்க நீ யார்
வாங்க
சாமி கும்பிடுற விஷயத்த தூப தூணை பார்க்க போறோம்.
கேட்டு நாங்க பாய ஒண்ணு எங்களுக்கு
அதை என்ன
கமிஷனர் அவரே ஏற்கனவே நீதிமன்றம் அதற்கு எதிராக அவ்வளவு கண்டனங்கள் சொல்லியிருக்கு. நான் என்ன இப்ப தர்காக்குள்ள போய் இன்வெஸ்டிகேட் பண்ணேன்.
நீ சொல்லல, அது தெரியாது இல்ல சாருக்கு தெரியாது இல்ல.
அப்புறம் மரம் எங்க போனோம்? எங்க இருக்கு?
இந்த இந்த இருக்கு அந்த கொடியை நீங்க கழட்டாம வச்சிருந்தா என்ன நியாயம்?
கொடியை காட்டணும்
எத்தனை நாள் ஆச்சு சந்தன கூட
அதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
சார்.
முடிஞ்சு? என்ன கொடி கட்டுற ஏற்பாடு?
என்ன பண்ணுவோம்?
நீங்க கழட்டுங்க, நீங்களே கழட்டுங்க, நாங்க வேணாம்.
அதெல்லாம் தான்
இல்ல நாங்களும் கழட்ட வேணாம், நீங்களும் கழட்ட வேணாம்.
தேவையில்ல அது.
பார்த்துட்டு போய் நாங்க அதை கோர்ட்ல சப்மிட் பண்றது எங்களுக்கு எங்களுக்கு எவிடன்ஸ் வேணுமே.
கோர்ட்ல சப்மிட் பண்ணிக்கிறோம்.
திருவிழா ஆறாம் தேதி முடிஞ்சிச்சு.
இந்த நேரம் இந்த தேதி வரைக்கும் கலட்டாம இருக்கு, நாங்க நாளைக்கு எவிடன்ஸ் கொடுக்கணும்.
அண்ணாச்சி
அதுக்காக போறோம்.
தப்பு
தர்காவுக்கு போலாம் அண்ணே. அந்த மரத்தை பார்க்க போறாரு.
சார்.
தர்காவுக்கு
எங்களுடைய திருப்பரம்
தர்காவுக்கு தானே போலாம்.
தலைவர் சத்த சாமி கும்பிட போறோம்னே. தலைவர் சத்த சாமியை கும்பிட்டு அவன் எங்க சிவனை பார்க்க போறோம்னே.
அவ்வளவுதான். எங்க ஸ்தல விருட்சம் எப்ப போகணும்?
ஆமா, அதான் தலைவர் கும்பிட போறோம்னே. தலைவர் சத்த சாமியை கும்பிட்டு அவன் எங்க சிவனை பார்க்க போறோம்னே.
அவ்வளவுதான். எங்க ஸ்தல விருட்சம் எப்ப போகணும்?
ஆமா, அதான் தலைவர்.
எங்க போகணும்? எங்க இருந்து
இந்த இந்த இருக்குது. அந்த கொடியை நீங்க கழட்டாம வச்சிருந்தா என்ன நியாயம்?
சட்டவிரோத நபர். சரி,
கொஞ்சம் ப்ளீஸ், யாரும் இது வரைக்கும் அலோவ் பண்ணல சொல்றாங்க.
சொல்றது யாரு? இல்ல மேல என்ன யாரு?
ஏற்பாடு
இப்ப கட்டிடுவோமே.
என்ன கொடியை நீங்க கழட்டுங்க, நீங்களே கழட்டுங்க, நாங்க வேணாம்.
ஃபைல் பண்ணிட்டோம்ல.
இல்ல நாங்களும் கழட்ட வேணாம், நீங்களும் கழட்ட வேணாம். பார்த்துட்டு போய் நாங்க அதை கோர்ட்ல சப்மிட் பண்றது எங்களுக்கு எங்களுக்கு எவிடன்ஸ் வேணுமே.
கோர்ட்ல சப்மிட் பண்ணிக்கிறோம்.
திருவிழா ஆறாம் தேதி முடிஞ்சிச்சு.
இந்த நேரம் இந்த தேதி வரைக்கும் கலட்டா.
இருங்க சார், ஒரு நிமிஷம் கேட்டுட்டு போங்க சார். என்ன கேளுங்க சார், இருங்க சார்.
அண்ணா மாரிமுத்து மாரிமுத்து அண்ணன் பேர் என்னது?
இருங்க சார், ப்ளீஸ் சார், ஒரு நிமிஷம் ஐயா இருங்க.
கமிஷனர்.